அரசியலில் வந்து திராவிட முன்னேற்ற கழக கட்சி இருப்பதே ஒரு அவமானம் தமிழ்நாட்டிற்கு எப்படி வர ஆரம்பித்ததோ எப்பொழுது திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆட்சிக்கு வர ஆரம்பித்தோ அப்பதான் விஞ்ஞான ஊழல் ஊழல் குடும்ப ஆட்சி கொள்ளை அடிப்பது பணத்தை சுருட்டுவது வாக்குக்கு பணம் கொடுப்பது இது போன்ற அகராதி முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி வந்த அதனால தான் தந்தை பெரியார் அவர்களை திமுகவை கடுமையாக இருந்தார் அவருடைய புத்தகத்தை எல்லாம் வாங்கி திமுக படிக்கணும் பெரியார் அவர்கள் திமுகவை பத்தி தன்னுடைய கடைசி நாட்கள்ல என்ன சொல்லி இருக்கின்றார்கள் இது முழுவதாக தெரிந்து இன்னைக்கு தனக்கென்று எந்த விதமான ஒரு எபிலிட்டி இல்லாம ஒரு பொம்மை முதலமைச்சராக செக்ரட்டரி கையெழுத்து போனா இங்க கையெழுத்து தலையை திருப்பினா திருப்பு லெப்ட் திருப்புனா திருப்பு அதனால இந்த முதலமைச்சர் அவர்கள் நரேந்திர மோடி அவர்களை பற்றி பேசுவதற்கு ஒரு சதவீத கூட இவருக்கு தகுதி இல்லை என்பது தமிழகத்தினுடைய எல்லா மக்களுக்கும் தெரியும் அதனால் முதலமைச்சர் அவர்கள் மக்கள்கிட்ட என்ன சொல்லணும் முப்பத்தி மூன்று மாத காலமாக அவர் என்ன செஞ்சிருக்காரு பெண்களுக்கு பாதுகாப்பு வந்திருக்கா தமிழ்நாட்டில் ஒரு பெண் தைரியமாக வீதியிலே நடக்க முடியுமா இல்ல கோயம்புத்தூர் கூட பெரும் நகரத்துல கஞ்சா இல்லை என்பதை உறுதிப்படுத்த முடியுமா இத்தனை இளைஞர்கள் மாணவர்கள் இருக்கக்கூடிய ஊரில் கஞ்சா புழக்கம் இல்லை போதை கலாச்சாரம் இல்லை வந்த பிறகு என்ன சாதனை பண்ணியிருக்காரு டாஸ்மாக உயர்த்தியிருக்காரு ஐம்பதாயிரம் கோடி தொட்டுருச்சு கடன் எட்டு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் கோடியை தொற்று இது போன்ற மோசமான ஆட்சி இந்திய அரசியலை யாருமே நடத்தியதில்லை ஆனால் இந்த முதலமைச்சர் அவர்கள் மோடியை பற்றி பேசுவதுதான் வேடிக்கையாக இருக்கிறது